நேயர்களுக்கு லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ரெண்டாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. தனுசு ராசி. தனுசு ராசி பாரம்பரியம் சார்ந்த விஷயங்கள் வந்து பெரிய பெரிய கொள்கைகள் உடையவங்க. ஸோ உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களது ராசி அதிபதி குரு வந்து ஆட்சியாகி அங்கே இருக்கார். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இந்த ஒரு வருஷம் நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க. குரு கேது இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ்லாம் இருக்கும்போது நிறைய கடன்கள், நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும். குரு வந்து என்றைக்குமே ராசிக்கு வரும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்னா உங்களை தூய்மைப்படுத்துவார். உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனைகள் என்ன, நீங்கள் இதுவரை வந்து என்னென்ன ப்ராப்ளத்தில் இருக்கீங்கன்றதை வந்து கிளியர் பண்ணுறது தான் வந்து குருவுடைய வேலையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய கற்றுருப்பீங்க. ரொம்ப கேர்லெஸ்ஸாக விட்டுறாதீங்க, ஓகேங்களா? ஸோ இது ஒரு காஸ்ட்லியான ஒரு பாடம் க கற்றுக் கொடுப்பார் எப்போதுமே பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து அலர்ட்டாக இருந்துக்குங்க. இரு நவம்பர் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா நவம்பர் இருபதாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குரு பெயர்ச்சியாக இரண்டாம் இடத்துக்கு வரும். அதுக்கப்புறம் ரொம்ப சிறப்பான பலன்களாக நல்ல விஷயங்களாக இருக்க போது. மற்றபடி அந்த வந்து இரண்டில் வந்து குரு நீச்சமானாலும் அது நீச்சபங்க ராஜயோகமாக மாறும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், இது திடீர்னு ஒரு பெரிய பொருளாதார வர வருவதற்கான வாய்ப்புகள், குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மூன்றாம் அதிபதி இரண்டில் இருக்கும்போது கொஞ்சம் கலகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கனால கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்குங்க. தேவையில்லாத விஷயங்களை பேசுறது, மற்றவங்களை கிண்டல் அடித்து பேசுறது, விளையாட்டாக பேசுவீங்க. பட் இருந்தாலும் அதனால் வந்து சில பேர் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு வந்து போட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கனால கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அந்த மாதிரி சூழ்நிலை இது வரும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்குங்க. நாலில் நாலாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயம் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், தாயாரின் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து நாலில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சில விஷயங்கள் வந்து நிறைய பிடிவாதங்கள் பிடிப்பாங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து விட்டு கொடுக்க முடியாமல் ரொம்ப எமோஷனாக வந்து இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் புரிய வைங்க, ஓகேங்களா? ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்தாவது வரை படிக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்து நல்லா படிப்பு வரும், நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ பெரிய லெவலில் வந்து இப்போயே முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா வந்து டென்த்து வந்து எக்ஸாம் வைக்க மாட்டாங்கன்னா நினைக்காதீங்க, கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் வைப்பாங்க. அதனால் வந்து இப்போவே நல்லா படித்து ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க, கேர்லெஸ்ஸாக விடாதீங்க. ஏன்னா நல்லா இருக்குது டைமு. ஸோ அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் ஆறில் உள்ள ராகு. ஸோ ஆறில் உள்ள ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். ஸோ ஆறில் வந்து வரும்போது ஃபாரினில் வேலை பார்க்குறவங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆறில் உள்ள ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி சாரத்து வந்து நான்கு மாதம், அது மூணு மாதம் தான் இருக்குது. இந்த மூணு மாதங்கள் போகும்போது இந்த மூணு மாதம் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும். காரணம் என்னென்னா கொஞ்சம் வேலை பளுக்கள் ஜாஸ்தி இருக்கும். வேலையில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாக இருக்கிற ஃபீல் பண்ணுவீங்க. சில நேரங்கள் அழுத்துவீங்க, சரி என்னடா அது இப்படி இருக்கிறதுன்னு. ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு போது மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்கும். மற்றபடி ஏழு ஸோ ஏழாம் அதிபதி புதன் வந்து உங்களுக்கு வந்து பதினொன்றில் வந்து வக்கரமாக வராருங்க. ஸோ அந்த பதினொன்றில் வக்கரமாக வர புதன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க மனைவி வந்து கொஞ்சம் பிடிவாதம் பிடிப்பாங்க.
கொஞ்சம் ஈகோ வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். ஸோ எல்லாமே சரியாயிடும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிட்டா போதும். இரண்டாம் அதிபதியான சனியுடைய பார்வை வந்து இவங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதிக்கு வர்றதுனால, எட்டாம் வீட்டுக்கு வரனால குடும்பத்தில் வந்து தேவையில்லாத பழம் கதைகள்லாம் பேசி அதனால் சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் அப்பா எப்படி செஞ்சார், உங்கள் அம்மா இப்படி செஞ்சாங்க, உங்கள் தாத்தா இப்படி செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பழங்கதைகள்லாம் பேசி சண்டை வலிக்காமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக, அவ்வளோதான் நம்ம சொல்கிறது. அவ்வளோதான். ரொம்ப சாதாரணமாக சொல்லணும்னா விட்டு கொடுத்து போயிட்டா சிறப்பாக இருக்கணும், அவ்வளோதான். வாழ்க்கையே அப்படி தானேங்க. இருக்கிற ஒரு வாழ்க்கையை டெய்லி வந்து எவ்வளோ ஜாலியாக இருந்தோம், எவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்கிறத யோசிச்சு பாருங்கள். நிறைய பேர் வாழ்ந்த சூழ்நிலைகள், அவங்க அப்பா அம்மா வந்து கற்றுக் கொடுத்த பாடங்கள் எல்லாமே ஒருத்தரோட கேரக்டர் எப்படி வந்து மோல்ட் ஆகும்னா நீங்கள் வளர்ந்த சூழ்நிலைகள் தான். ஸோ சில பேர் வந்து அப்பா அம்மா எடுத்துப்பாங்க, சில பேர் வந்து சுற்றி இருக்கிற வந்து நண்பர்கள், பக்கத்து வீடு அக்கத்து வீடு எப்படி சூழ்நிலைகள் இருக்கோ ஸோ அதை வந்து அப்படியே வந்து நம்ம எடுத்துக்கிட்டு வளருவோம். இப்படி தான் கேரக்டர் மோல்ட் ஆகுது. ஸோ நல்ல சூழ்நிலை நல்ல விஷயங்கள் இருக்கும்போது நல்லவர்களாக வளருவாங்க. சில நேரங்கள் வந்து கெட்ட நண்பர்கள் வந்து பார்த்து காப்பி அடித்து மாற மாறி போகிறவங்களும் உண்டு. ஸோ நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணிக்கிங்க. எதுக்கு சொல்கிறேன்னா இதெல்லாம் வந்து சூழல்கள் வரும், அந்த மாதிரி சூழ்நிலைகளில் இருக்கும். ஸோ நம்ம குழந்தைகளையும் வந்து நல்ல சூழல் கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் வந்து நான் இதை சொல்கிறேன் நான். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து அதை பார்த்து நடந்துக்குங்க. மற்றபடி தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள், ஸோ தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தரக்குறைவான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு. ஏன்னா வந்து சூரியன் வந்து நீச்சமாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவர்மெண்ட் செக்டார்லலாம் வந்து கொஞ்சம் மேலதிகாரிகள், கவர்மெண்ட் செக்டார் விசா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தரக்குறைவான விஷயங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் டென்ஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. மற்றபடி தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கூட கொஞ்சம் டிலேனஸ் இருக்கும். காரணம் இந்த நாலாம் தேதி வரை வந்து புதன் வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் டிலேனஸ், கொஞ்சம் ஸ்லோவாக போகிறதா ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ லாபங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நல்ல ஒரு விசேஷங்கள், நல்ல நல்ல நம்பிக்கையோட நம்ம வந்து வாழ்க்கையை பிளான் பண்ணணும்னா அட்டகாசமான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி இந்த வாரம் வந்து என்னென்ன விசேஷம் இருக்குன்னு பார்ப்போம். நாலாம் தேதி அன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தின்னும் போது விநாயகரை வேண்டுங்கள். ஸோ அன்னைக்கு வந்து விநாயகரை வேண்டும் போது பார்த்தீங்கன்னா சங்கடங்கள் நீங்கும், உங்களுக்கு கவலைகள் மற்றும் உங்களுக்கு பிணிகள் கடன்கள்லாம் விலகுவதற்கு நீங்கள் சங்கடஹர சதுர்த்தியை பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. ஆறாம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டி. சஷ்டி அன்னைக்கு வந்து பிள்ளை வரம் வேண்டி முருகருக்கு வந்து விரதம் இருக்கணும், சிறப்பான பலன்கள் கிடைக்கும். எட்டாம் தேதி அன்னைக்கு அஷ்டமி. அஷ்டமி அன்னைக்கு வந்து காலபைரவரை வந்து ராகு காலத்தில் வழிபாடு பண்ணிங்கன்னா காலபைரவர் வந்து பகைவர்களை தகர்த்தெறிபவர். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க கண்டிப்பாக பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமான பலன்கள்லாம் இருக்குங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம். ஸோ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தியை வந்து காலையில் ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து ஓம் தட்சிணாமூர்த்தி நமஹ, ஓம் தட்சிணாமூர்த்தி நமஹான்னு சொல்லிட்டு வணங்கிட்டு வாங்க. அப்படியே எனக்கு தட்சிணாமூர்த்தி பிடிக்கலன்னா கூட சாய்பாபா வணங்கலாம். ஏன்னா குருமார்கள் வருவாங்க. ஸோ அதனால் வந்து சாய்பாபா ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு தனிமையான இடத்துல உட்காந்து மெடிடேட் பண்ணி அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கிறதா ஃபீல் பண்ணி பண்ணும்போது அட்டகாசமான விஷயம், சூப்பரான விஷயங்கள்லாம் கிடைக்கும். கண்டினியூவாக பண்ணுங்கள். இந்த நாள் மட்டுமில்லை, இந்த வாரம் மட்டும், இந்த மாதம் மட்டும், வருகின்ற எல்லா நாட்களும் சிறப்பான நாட்களாக அமைய இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன்.
sri kuberun tv யை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள sri kuberun tv யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.